அன்பார்ந்த Valampuri யூடியூப் சேனல் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஜெகதீஷ் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நூற்றி எட்டு எளிமையான திருப்புகழை வந்து நம்ம வந்து ஒவ்வொரு பதிவிலையும் நம்ம போட்டுட்டு வரோம். அந்த வகையில் இந்த முயற்சியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு எளிமையான thirupugazh நம்ம பார்க்க போகிறோம். இந்த thirupugazh எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பரங்குன்றத்து தலத்துக்குண்டான thirupugazh. இந்த திருப்புகழை நம்ம பாராயணம் செஞ்சால் நம்ம மனக்குழப்பம், நம்மளுடைய மன சஞ்சலம் இது எல்லாமே நீங்கும் அப்படின்னு சொல்லி நம்ம அருணகிரிநாதர் அவர்கள் நமக்கு அருள் இருக்கிறார். அந்த thirupugazh என்ன thirupugazh அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ எல்லாருக்குமே எல்லாம் கிடைக்கணும் அப்படின்றத என்னுடைய உயரிய நோக்கம். ஸோ உங்களுக்கு தெரிந்த ஒரு கமெண்ட்டையும் உங்களுடைய தெரிஞ்ச ஒரு நல்ல விஷயங்களும் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரொம்பவே நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ வாங்க நம்ம இன்னைக்கு நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம நம்மளுடைய வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு எளிமையான thirupugazh அந்த அந்த வரிசையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற thirupugazh வந்து பார்த்திங்கன்னா பதிமூன்றாவது thirupugazh, திருப்பரங்குன்ற தலத்துக்குண்டான thirupugazh. இந்த திருப்புகழை நம்ம படித்தோமே அப்படின்னா நமக்கு வந்து மன வலிமை அதிகரிக்கும், மனக்குழப்பம் நீங்கும். எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய அருளால் நமக்கு ஒரு நல்ல ஒரு விஷயங்கள், நல்ல ஒரு வைப்ரேஷன் இந்த திருப்புகழை பாடுறதால நமக்கு கிடைக்கும். இந்த எளிமையான thirupugazh பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமே எட்டு லைன் தான் இருக்குது. ரொம்ப சிம்பிளான ஒரு thirupugazh தான். ஸோ அதனால தான் வந்து ரொம்ப எளிமையாக இருக்கிற ஒரு திருப்புகழை வந்து நான் வந்து எடுத்து தேர்ந்தெடுத்து அதை நம்ம வந்து பாராயணம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து தொடர்ந்து ஒரு வீடியோவாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்ருக்கேன். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற இந்த திருப்பரங்குன்ற தலத்துக்கு உண்டான திருப்புகழை நம்ம இப்போ பார்க்கலாம், என்னன்றதை பார்க்கலாம். சந்ததம் பந்த தொடராலே சஞ்சலம் துஞ்சி திரியாதே கந்தனென்று உனையாளும் கண்டுகொண்டேன் இன்புற்றிடுவேனோ தந்தியின் கொம்பை புணர்வோனே சங்கரன் பங்கிற் சிவைபாலா செந்திலங் கண்டி கதிர்வேலா தென்பரங்குன்றின் பெருமாளே. மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். சந்ததம் பந்தம் தொடராலே சஞ்சலம் துஞ்சி திரியாதே கந்தனென்று உனையாளும் கன்றுடன் புன்றிடுவேனே தந்தியின் கொம்பை புணர்வோனே சங்கரன் பங்கிற் சிவைபாலா செந்திலங்கண்டி செதிர்வேலா தென்பரங்குன்றின் பெருமாளே அப்படின்னு ரொம்ப சிம்பிளான ஒரு எட்டு வரி thirupugazh தான் இது. ஸோ இந்த திருப்புகழை நம்ம பாராயணம் செஞ்சு தொடர்ந்து நம்ம வந்து முருகப்பெருமானுடைய அருளை நம்ம பெறணும். இந்த thirupugazh பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த thirupugazh வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மன வலிமை, நம்ம மனக்குழப்பம், ஏதாவது ஒரு பிரச்சனைகள்லேருந்து நம்ம விடுபடணும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா தொடர்ந்து இந்த திருப்புகழை பாராயணம் செய்யலாம். thirupugazh வந்து அவ்வளவு ஒரு பலன் தரக்கூடிய thirupugazh தான். அது வந்து நான் சொல்லி தெரியணுன்றது கிடையாது. நிறைய இப்போ பார்த்திங்கன்னா நிறைய வீடியோஸ் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க திருப்புகழ்ன்ட்டு. ஸோ என்னுடைய அனுபவத்துலேயும் வந்து thirupugazh வந்து ஒரு மிக முக்கிய பங்காற்றுது. அதில் நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்கு. ஸோ தொடர்ந்து எல்லாருமே இந்த திருப்புகழை வந்து பாராயணம் சொ செய்யணும் அப்படின்னு சொல்லி வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு திருப்புகழோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.